வணக்கம், நான் ரோணுகலேஸ்வரி. இன்றைய தினம் 13/5/2018 பிற்பகல் 3:40 மணியளவில் இலக்கம் 16 பாடசாலை ஒழுங்கு புகையிரத வீதி தெஹிவளை என்ற விலாசத்தில் காப்பிகோ ஜின்னா ஷெரிபுஃதீன் அவர்களை அவரின் இல்லத்தில் சந்திக்கின்றேன்.
காத்தான்குடியிலும் அங்கே மருதமுனை அங்கே அந்த பிரதேசம் இருக்கின்ற முஸ்லீம்கள் எல்லாம் வந்து தமிழ் கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த இடத்தில் அதை கட்டியதாக சொல்வார்கள். யோசித்து பாருங்கள். எனக்கு சமரகவி பாடுவாய் என்று நான் இருந்தேன் மகனே, உனக்கு சமரகவி பாட வைத்து நீ முன்னடந்தாய் என்று எழுதியிருந்தார்கள். இந்த இப்போது வெண்பாவுக்கு புகழேந்தி, வெண்பாவுக்கு புகழேந்தி என்று நான் வெண்பா என்றால் நளவெண்பாவை வைத்து வெண்பாவுக்கு புகழேந்தி என்று சொல்வார்கள். விருத்தத்துக்கு கம்பர் என்று சொல்வார்கள். இங்கே இலங்கையிலே வெண்பாவுக்கு புலவர் மணி என்று ஒரு பட்டம் இருந்தது அந்த காலத்திலே. சிந்தையள்ளும் காவியங்கள் செய்துள்ள முன்னோர் சிறந்தாளும் இவன் கவியில் இவன் ஆளுகின்ற சந்தங்களில் துள்ளுகின்ற ஓசனையும் கேட்பின். அதில் சான்றுரைப்பேன் என்று சொல்லுகிறார். சான்றுரைப்பேன் இவன் கவிதை காலத்தை வெல்லும். அது மட்டும் சொல்லிவிட்டாலும் போதாதா? முந்து புகழ் சொல்லல்ல, சத்தியம் பண்ணுகிறார். முந்து புகழ் சொல்லல்ல, முற்றிலும் இது உண்மை, நான் சொல்லுவது அத்தனையும் சத்தியம். முத்தமிழ் வித்தகன் ஜின்னா ஷெரிபுஃதீன் வாழ்கின்ற நான் எழுதினேன். கருவுற்று காயும் சென்னல் கழனிகள் புனலுக்கெங்க கருமுகிற் கூட்டம் சென்று கடலினில் பொழிதல் போல வறுமையால் ஏங்கிச் சோர்வும் வறியவர் துன்பம் கண்டும் பெருமைக்காய் செலவு செய்வர் பெரும் பொருளுடையார் அந்தோ என்று எழுதினேன். ஆசிரியப்பாவுக்கு அதுக்குரிய விதிமுறையும் சொன்னார்கள். ஈரசை நாற்சீர் அகவற்குரிய சொல்லி தந்தார்கள். இரண்டு இரண்டு அடிகளுக்கு ஒரே எதுகை வரக்கூடியதாக நீ எத்தனையும் 3 வரி வரி வரை 3 அடியும் எழுதலாம், 1000 அடிகளும் உனக்கு எழுத வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை அடியை நீ எழுத வேண்டுமோ அத்தனை அடிகள் எழுதி கொண்டு வந்து தானால் சொன்ன கதைக்கேற்ப நான் எழுதி கொண்டு வந்தேன். மருதமுனையில் எங்கள் சொந்த ஊர் திருமணத்திலே பரிமாறப்படுகின்ற உணவுகள் எல்லாம் வித்தியாசமானது. உதாரணமாக ஒரு அங்கே சொல்லுவாங்க, அம்மா கல்யாண வீட்டில் ஒருவர் கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னால் போய் ஒவ்வொருவர் வீடு வீடாக வீடு வீடாக போய் அழைக்கணும். அது இப்போது மாதிரி அழைப்புகள் அடித்து இல்லை, நேரத்தோட போய் ஒருவர் அந்த பெண் வீட்டாலேயும் மாப்பிள்ளை வீட்டு 2 பேருமே போய் நீங்கள் இத்தனாம் தேதி எங்கள் வீட்டில் கல்யாணம் நீங்கள் வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொன்னது மட்டுமல்ல, போய் திரும்ப இரண்டாவது முறை போய் கூப்பிடணும். முதல் முறை சொல்லி இரண்டாவது முறை கூப்பிடவில்லை என்றால் அதுக்கு வரமாட்டாங்க. கூப்பிட்டு வரலை என்று சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி திரும்ப கல்யாணத்துக்கு வரமாட்டாங்க. அந்த முறைமை ஒன்று இருந்தது. ராமனுக்கு முடிசூட்டு விழா. அவன் தந்தையை பார்க்க முதல் நாள் தந்தையை பார்க்க போகிறான். தந்தை அவரை கட்டி அணைக்கிறான். அதிலே கம்பன் சொல்லுவான், தனது தோள் மார்பு கொண்டு அளந்தான் என்று ஒரு வரி வரும். தனது தோள் மார்பு கொண்டு அளந்தான் என்ற 10 கட்டளை கலித்துறை எழுதினேன். அன்று இரவுதான் அந்த கவிதையை எல்லாத்தையும் எழுதி கொடுத்தேன். எழுதி அவருடைய கையிலே கொடுத்தேன். அதில் ஒரு கவிதை, பொன்னும் பொருளும் பெற விரும்ப மாட்டாய், தன் உயிரை தானும் தருவாய் என்ற மாதிரி அந்த கவிதையில் ஒரு வரி அடங்கியிருந்தது.